அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். சுளுக்கெடுத்த நிர்மலா சீதாராமன், கதறி துடிக்கும் ஜோதிகா. என்ன சூர்யா சார் இப்படி ஆயிடுச்சு? இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், இனிமே இனிமே யாராவது வந்து நாடாளுமன்றத்துல இப்படி பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில ஒட்டுமொத்த திமுக எம்பிக்களையும் ஒற்றை தனி பெண்ணா மொத்தமா சுளுக்கெடுத்து அனுப்பி விட்டுருக்காங்க நிர்மலா சீதாராமன். அதுலயும் தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்ன ஒரு நபரினுடைய புகைப்படத்தை நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க வச்சுக்கிட்டு சிலையை திறந்து வச்சுக்கிட்டு நீங்களாம் தமிழை பத்தி வந்து இங்க பேசலாமா அப்படின்ற மாதிரி மொத்த திமுக எம்பிக்களினுடைய முகத்தின் மேலே அடிச்சிருக்காங்க நிர்மலா சீதாராமன். இரண்டாவது விஷயம், ஜோதிகா, என்னுடைய கணவர் வந்து ஏங்க இப்படி பண்றீங்க, அவர் என்னங்க பண்ணார், அவர் பாவம் இல்லையா, இப்படி போற ஒரு இடத்துலலாம் பொழந்து அடிச்சா எப்படிங்க அப்படின்ற மாதிரி என்னுடைய கணவரினுடைய திரைப்படத்தை மட்டும் நீ ஏங்க இப்படியெல்லாம் வந்து ட்ரோல் பண்றீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆகி வெம்பி வெதும்பி கதறி இருக்காங்க நம்முடைய அக்கா ஜோதிகா. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். விஷயம், நிர்மலா சீதாராமன் விசஸ் திமுக எம்பிக்கள். கடந்த ஒரு மாத காலமாகவே தமிழகத்துல மும்மொழி கல்விக் கொள்கை சம்பந்தமா பயங்கரமான அரசியலை வந்து கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க ஆளும் வர்க்கம். அதுலயும் இவங்களே சிபிஎஸ்இ பள்ளிகளை நடத்தி அங்க பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்தி மொழியை கற்றுக் கொடுத்து வெளியில வந்து இலவசமா வந்து அரசாங்கம் நடத்தக்கூடிய பள்ளிகள்ல மூன்றாவது மொழியை கத்துக்கக்கூடிய மாணவர்களை தடுத்துக்கிட்டு பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா உள்ளடி வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியா ரீசெண்டா நாடாளுமன்றத்துல ஒரு சம்பவம் வந்து நடந்தது. அதுலயும் ஆஹ் தர்மேந்திர பிரதான் மத்திய அமைச்சர் அவர்கள் தமிழக மக்களையே வந்து இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா பில்டப்லாம் கொடுத்து அவருடைய உருவ பொம்மையை எரி எரிச்சிருந்தாங்க. குறிப்பா அங்க என்ன நடந்தது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதற்கு பிறகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் எப்படி பதிலடி கொடுத்தாங்கன்றதையும் சொல்லிடுறேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுக்கான பட்ஜெட் கூட்ட கூட்டத்தொடரினுடைய இரண்டாம் கட்ட அமர்வு நாடாளுமன்றத்துல நடந்தது. அதுல மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராக திமுகவுடைய எம்பிக்கள் கனிமொழி, தமிழச்சி தங்கப்பாண்டியன் உட்பட பலரும் பயங்கரமா ஆவேசமா வந்து பாத்தீங்கன்னா மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராக பேசியிருந்தாங்க. அதனை தொடர்ந்து அதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில தர்மேந்திர பிரதான் அவர்கள் தேசிய கல்விக் கொள்கை சம்பந்தமா இங்க ரீசெண்டா தமிழகத்துல என்ன நடக்குது அப்படின்றத புட்டு புட்டு வச்சிருந்தாரு. குறிப்பா அவர் சொல்லும் போது தேசிய கல்விக் கொள்கை திட்டத்துல தமிழகம் கையெழுத்து போட வந்தபோது சூப்பர் முதல்வர் அதை வந்து தடுத்தாரு. இப்படியெல்லாம் செய்வதன் மூலமாக தமிழக மாணவர்களினுடைய எதிர்காலத்தை அம்மாநில அரசு வஞ்சிக்கிறது. திமுகவினர்கள் அநாகரிகமானவர்கள், அவர்கள் ஜனநாயகம் இல்லாதவர்கள், அம்மாநில மாணவர்களினுடைய நலனில் அக்கறை இல்லாமல் இருக்கிறார்கள், மாணவர்களினுடைய எதிர்காலத்தை சீரழிக்கிறார்கள்.
அம்மாநில மக்களுக்கும் அவர்கள் நியாயமானவர்களாக இல்லை அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். அவர் பேசின அந்த பேச்சில் ஏதாவது ஒரு இடத்துல தமிழக மக்கள் சம்பந்தமாகவோ தமிழகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் சம்பந்தமாகவோ மாணவர்கள் சம்பந்தமாகவோ ஏதாவது தவறா பேசியிருக்காரா? இல்லை. திமுகவை சார்ந்தவர்கள் அநாகரிக அநாகரிகமானவர்கள், மாணவர்களினுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குகிறார்கள் அப்படின்றத அப்பட்டமா பேசியிருந்தார். இது நூற்றுக்கு நூறு உண்மை. நீட் விஷயத்திலே திமுகவுடைய அந்த நிலைப்பாடு அப்பட்டமா தெரிஞ்சிடுச்சு. நாங்க வந்த உடனே நீட்டை நீக்கிடுவோம் நீட்டை நீக்கிடுவோம்னு சொல்லிட்டு மாணவர்களை ஏமாத்தி மாணவர்களுடைய எதிர்காலத்தை சீரழிச்சிட்டு இருக்காங்க. இதை தான் அவர் வந்து பேசியிருந்தார். உடனடியா அங்க இருக்கக்கூடிய எம்பிக்கள் திமுகவை சார்ந்தவர்கள்லாம் பாருங்க அநாகரிகமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்க பார்த்தாங்க. பட் கொஞ்சம் கூட அது எடுபடலை. அதற்கு பிறகு அவர் பேசின பேச்சுக்கு யாருக்காவது மனசு புண்பட்டு இருந்தா என்ன மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருந்தாரு. உடனடியா பாருங்க நாங்க ஒரு மத்திய அமைச்சரவே வந்து மன்னிப்பு கேட்க வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா உருட்டோ உருட்டுன்னு உருட்டிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தாங்க. அதாவது தமிழ் மொழியை காக்கிறோம் காக்கிறோம்னு சொல்லக்கூடிய திமுகவும் திமுகவை சார்ந்தவர்கள்லாம் தமிழ்நாட்டுல என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்ன ஒரு நபரினுடைய புகைப்படத்தை ஒவ்வொரு அலுவலகத்திலையும் வச்சிட்டு இருக்காங்க. அவரு அவருடைய அந்த சிலையை வந்து அங்கங்க நிறுவிட்டு இருக்காங்க. இவ இதுதான் இவங்க தமிழ் மொழிக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவமா? முதல்ல போயிட்டு நீங்க ஒழுங்கா இருங்க, அதுக்கப்புறமா வந்து மற்றதை பேசலாம் அப்படின்ற மாதிரி மூஞ்சி மேலே அடிச்சிருந்தாங்க. இரண்டாவது விஷயம் ஜோதிகா. என்ன சூர்யா சார் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில என்னுடைய கணவரினுடைய திரைப்படத்தை மட்டும் ஏங்க இப்படியெல்லாம் விமர்சனம் பண்றீங்க, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, அவர் எந்த அளவுக்கு அவருடைய உழைப்பை கொட்டியிருக்கார் தெரியுமா அப்படின்ற மாதிரி பயங்கரமா பொங்கோ பொங்குன்னு பொங்கியிருக்காங்க அக்கா ஜோதிகா அவர்கள். அதுலயும் இப்போ அவங்க நடித்திருக்கக்கூடிய வெப் சீரிஸ் சம்பந்தமா ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த நிகழ்ச்சியில பேசும்போது கங்குவா திரைப்படம் சம்பந்தமாகவும் ரீசெண்டா சூர்யா அவர்களுக்கு எதிராக தமிழகத்துல நடக்கக்கூடிய விமர்சனங்கள் சம்பந்தமாகவும் அவங்க பேசியிருந்தாங்க. அதுல பேசும்போது சூர்யா நடித்த க கங்குவா படத்தினுடைய விமர்சனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அது மட்டும் இல்லாம தென்னிந்தியாவில் கமர்ஷியல் ரீதியா மோசமான ஏராளமான படங்களை வந்து நாங்கள் பார்த்துருக்கோம். அந்த படங்கள் பாக்ஸ் ஆஃபீஸில் சிறப்பாக செயல்பட்டது. ஆனால் அந்த படங்கள் கண்ணியமுடன் வந்து விமர்சிக்கப்பட்டது. ஆனால் என் கணவரினுடைய படம் கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. படத்தில் சில பகுதிகள் நன்றாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் படத்தில் ஒட்டுமொத்தமாக ஏகப்பட்ட உழைப்புகள் வந்து கொட்டப்பட்டிருக்கு. மற்ற மோசமான படங்களை விட கங்குவா படத்துக்கு கடுமையான விமர்சனங்களை வந்து எழுதி ரியாக்ட் செய்து மீம்ஸ் போட்டு சோசியல் மீடியாவில் எங்களினுடைய குடும்பத்தை ரொம்ப அப்செட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா கொட்டி தீர்த்திருக்காங்க அக்கா ஜோதிகா. எதனால் இப்படி பண்றாங்க அப்படின்றது அக்கா ஜோதிகாவுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, சூர்யா அவர்கள் தொடர்ந்து மத்திய அரசோ இல்லை ஏதாவது ஒரு நல்ல திட்டங்கள் கொண்டு வந்தாலோ மும்மொழி கல்விக் கொள்கை சம்பந்தமாகவோ எல்லாத்துக்கும் ஓடி வந்து ஓடி வந்து ஒப்பாரி வைப்பார். இந்தி மொழிக்கு எதிராக ஒப்பாரி வைப்பார். அதே போல மும்பையில் போயிட்டு செட்டில் ஆயிடுவார். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் சில சில மாதங்களுக்கு முன்பு அவர் பேசின சில பேச்சுகளும், அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட சமூகம் சம்பந்தமாக அவர் எடுத்த திரைப்படத்தின் மூலமாகவும் ஜெய்பீம் திரைப்படத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தவறாக சித்தரித்த ஒரு காரணத்திற்காகவும் அதற்கு பகிரங்கமாக அவர் மன்னிப்பு கேட்காத ஒரு காரணத்திற்காகவும் மட்டுமே ஒட்டு மொத்தமாக சூர்யாவினுடைய திரைப்படம் புறக்கணிக்கப்படுகிறது, விமர்சிக்கப்படுகிறது. இதுதான் நியாயமான உண்மை. சரிங்களா? அவர் செய்த அத்துணை செயல்களும் அவருக்கு எதிராகவே திரும்பி இருக்கிறது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓடி போய் காலண்டர்ல ஒரு குறியீடு வச்சாரு, தேவையில்லாம ஒம்படியா பல கருத்துக்களை பதிவு பண்ணாரு. நான் தான் சமூக போராளின்னு சொல்லிட்டு அதிமுக ஆட்சி காலத்துல அவர் செய்த சேட்டைகள், அவர் செய்த அவர் பேசிய பேச்சுகள் தான் இன்னைக்கு அவருக்கு எதிராகவே திரும்பி இருக்கு. வேற ஒன்றும் கிடையாது. அவரினுடைய திரைப்படம் இந்த அளவுக்கு கடுமையாக விமர்சிக்கப்படுவதற்கான காரணம் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து ரொம்ப கேவலப்படுத்தி காட்டியதனுடைய விளைவு தொடர்ந்து அவருக்கு எதிராகவே திரும்பி இருக்கு. அதனால அக்கா ஜோதிகா அவர்கள் நேரடியாக சூர்யா கிட்ட போயிட்டு உங்களுடைய கணவ கணவர் குறிப்பிட்ட சமூக மக்கள் கிட்ட பகிரங்கமா மன்னிப்பு கேட்டும் தமிழக மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய படங்களாவது கொஞ்சமாவது அவருக்கு ஓடும். இல்லைன்னா இதை விட கங்குவாவை விட ரொம்ப மோசமான விமர்சனங்கள் அவர் மீது கொட்டப்படும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.